Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இந்த பொண்ணு தோப்புக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குமே, இன்றைக்கி என்ன வாய்க்கால் பக்கம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க எங்கள் தோட்டத்துக்கு வர வாய்க்கால். இந்த வாய்க்காலில் இருந்து தான் வர தண்ணி எங்கள் தோட்டத்துக்கும் தோப்புக்கும் பாயுதுங்க. இது அமராவதி கிளை வாய்க்காலுங்க. பாருங்களேன், இந்த வாய்க்காலிலிருந்து பக்கத்தால் ஒரு கிணறு வெட்டி அதுக்கு பர்மனெண்ட் வாங்கி அந்த வாய்க்கால் தண்ணியை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இதுக்கு பக்கத்தால் இருக்கிற கிணத்துக்கு சுற்றி அவுட்லைன் இருக்கு இல்லைங்களா, சுவர், அவுட்லைன் சுவரை வந்து நாங்கள் வட்டார வழக்கு சொல்லா என்னன்னு எனக்கு தெரியலைங்க, நாங்கள் பாம்பேரின்னு சொல்லுவோம். அந்த பாம்பேரி வந்து இது காங்கிரீட்டில் போட்டிருக்கோம். காட்டில் இருக்கிற கிணத்துக்கு பாம்பேரி வந்து கருங்கல்ல சுவரில் கட்டியிருக்கோம். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, எவ்வளோ செலவாகுது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோங்க. வாங்க, வாய்க்காலுக்கு மிக பக்கத்தில் இருக்கிற கிணறுங்க இது. பாருங்களேன், இந்த கிணத்துக்குள்ளே அஞ்சு மோட்டார் இருக்குங்க. வாய்க்காலில் வர தண்ணியை அஞ்சு பே வா மோட்டார் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அஞ்சு பேர்த்துக்கு கூட்டு கிணறுங்க இது. இந்த கிணத்துல செவுத்தோட ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு அடிங்க. பாருங்களேன், கீழே பேஸ்மட்டம் வந்து ரெண்டு அடிக்கு போட்டு மேலே ஒம்பது இன்ச்சில் செவுரு வந்திருக்குங்க. இது ஃபுல்லுமே காங்கிரீட்டால் கட்டப்பட்டதுங்க. கம்பி, சிமெண்ட்டு, எம்சாண்டு, ஜல்லி இது மட்டும் யூஸ் பண்ணீங்க. பாருங்களேன், இது ரவுண்டு கிணறு அப்படிங்கிறதுனால முப்பத்தி ரெண்டு அடி அகலங்க. ஹைட்டு வந்து பதினாலு அடிங்க. கிணத்துலேருந்து ரெண்டு அடி தள்ளி பேஸ்மட்டம் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு போட்டு அதுக்கு மேலே ஒம்பது இன்ச்சில் செவுரு வந்திருக்குங்க. இந்த கிளாம்ப்பு பார்த்தீங்கன்னா படி ஏறுறக்கும் இப்படி கவுருக இழுத்து கட்டுறக்காகுங்க. பழைய லாரி க ஒர்க் ஷாப்பில் போய் வாங்கிட்டு வந்ததுங்க இந்த கிளாம்ப்பு. கடையில் விற்கிறது வந்து லைட் வெயிட்டாக இருக்குது, லைஃப் டைம் வராது அப்படிங்கிறக்காக இது யூஸ் பண்ணுச்சு. இது பழைய இரும்பு கா பழைய இரும்பு கடையில் வாங்கினோங்க. ரெண்டு சைடு வச்சுருக்கு, இறங்குறக்கும் கவுரு இழுத்து கட்டுறக்கும். பாருங்களேன், இதுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா கம்பி வந்து ஒரு டன் கம்பி யூஸ் பண்ணியிருப்போங்க. அடுத்து சிமெண்ட்டு, சிமெண்ட் வந்து இதுக்கு நூற்றம்பது மூட்டைங்க.
அடுத்தது முக்கால் இஞ்சி ஜல்லி, அரைஞ்சி ஜல்லி, இதெல்லாங்க. கணக்குன்னு பார்த்தீங்கன்னா லேபருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு பேசி விட்டுச்சுங்க. கம்பி ஒரு டன்னுக்கு எண்பதாயிரம் ரூபாய்ங்க. சிமெண்ட்டு நூற்றம்பது மூட்டைக்கு அறுபதாயிரம் ரூபா. எம் சாண்டுக்கு இருபத்தி ஐயாயிரங்க. சல் ஜல்லிக்கு இருபதாயிரம். அடுத்து அந்த U clamp, lorry U clamp வாங்கணும் இல்லைங்களா, அதுக்கு பத்தாயிரம். பெயிண்டிங்க்கு ஒரு பத்தாயிரங்க. இதுதான் செலவு. காங்கிரீட்டில் போடுறது பார்த்தீங்கன்னா குயிக்காக வேலை முடிஞ்சிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு செட்ரு வச்சு ரெண்டு அடிக்கு வரும். மேக்ஸிமம் பத்து பதினஞ்சு நாளில் முடிச்சு கொடுத்துருவாங்க. இப்படி ஊற்று போகிற இடத்துக்கு இதுதாங்க பெஸ்ட்டு. கம்பி ஜல்லி எல்லாமே கீழே வந்து ஹெவியாக போடுறதுனால பயங்கர கிரிப்பாக பிடிச்சிக்குதுங்க. இந்த இடம் எங்களுது எப்பவுமே ஊத்தூறிட்டு இருக்க இடங்க. அந்த பக்கம் வாய்க்கால், அதுக்கு அந்த பக்கம் ஆறு, இதை சுற்றியும் நெல் வயல்கள்ங்க. அதனால உரம்பு எடுத்தால் கிரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த டைப்புக்கு போனோங்க. பாருங்களேன், இது பொது கிணறுங்க. தண்ணி எப்பவுமே இவ்வளோ இருந்துக்கிட்டே இருக்கும். கிணறு ஆழம் இல்லைங்க, கிணறு மே கிணறு. கிட்டாச்சிக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா விட்டு அதை சுற்றியும் எடுத்தோங்க. அவ்வளோதாங்க அதுக்கு செலவு. இது காடுங்க. காட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அதுவும் இருபத்தி ரெண்டில் தான் அந்த கிணறு வேலை செஞ்சோங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த கிணறும் வேலை செஞ்சோம். இது காடுங்க. காட்டில் கிணறு வெட்டி தென்னங்கன்று வச்சோங்க. இது வந்து சுற்றியும் கருங்கல்ல, கிணத்துல எடுத்த கருங்கல்லையவே யூஸ் பண்ணி இந்த பாம்பேரி கட்டிக்கிட்டோங்க. இதுக்கு அதனால கல் செலவுன்னு எதுவும் இல்லைங்க. கிணத்துக்கல்லையவே யூஸ் பண்ணினதுனால எம் சாண்டுக்கும் சிமெண்ட்டுக்கும் தான் காசுங்க. பாருங்களேன், இதாங்க கிணத்தோட அவுட்ஃபிட்டு. இது தனி கிணறுங்க. இதில் இறங்குறக்கெல்லாம் அங்கே வந்து லாரி கிளாம்ப் யூஸ் பண்ணோம், யூ கிளாம்பை. இங்கே வந்து கல்லுலேயே படி கட்டி விட்டுட்டோங்க. பாருங்களேன், இந்த படியில் இறங்கிக்கலாம் உள்ள. இந்த செவுத்தோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அடி தாங்க. ஆறு அடி ஹைட் அதிகம் போச்சு அப்படின்னா நம்ம காங்கிரீட்டு தான் போட்டுக்கணுங்க. இது கெட்டி, அதுக்கு கீழே கெட்டி அப்படிங்கிறதுனால ஆறு அடி தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடுக்கு போனோங்க நாங்கள். கீழே கிணத்துல இருந்துங்க எவ்வளோ கே எட்டடி கேப் விட்டு இந்த கிணத்துக்கும் இந்த செவுத்துக்கும் எட்டடி கேப்புங்க. எட்டடி கேப் விட்டு அஞ்சு அடியில் செவுரு கட்டுனாங்கங்க. அஞ்சடி செவுரு ரெண்டு கல் வரிசைக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் நாலு அடி வரிசையில் ரெண்டு க லைனு, அப்புறம் மூணு அடி வரிசையில் ரெண்டு லைனு. மேலே வரும்போது ரெண்டு அடிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
மொத்தமே வந்து இது எங்களுக்கு கிணறு வந்து ஆறு அடி தாங்க ஹைட்டு. அந்த காங்கிரீட் வந்து பதினாலு அடி ஹைட்டுங்க. இது ஆறு அடி அப்படிங்கிறதுனால குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஆனால் இதுக்கு லேபர் சார்ஜு அதிகங்க. லேபர் வந்து அதிகமாக வேணும். அதுக்கு அப்படி இல்லைங்க. இதுக்கு லேபருக்கு எவ்வளவுக்கு பேசி விட்டோம் அப்படின்னா ஐம்பதாயிரத்துக்கு பேசி விட்டோங்க. பாருங்களேன். ஆனால் இது கட்டி முடிக்கிறதுக்கு லேட் ஆகுங்க. சிமெண்ட்டு நூறு மூட்டை பிடிச்சிருக்குங்க. அதுக்கு ஒரு நாற்பதாயிரம், எம் சாண்டுக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம், கிட்டாச்சி அந்த சுற்றியும் ரவுண்ட் எடுத்ததுக்கு ஒரு பாஞ்சாயிரங்க. சல்லிங்க பாருங்கள், இந்த உள்ளுக்குள்ளே வந்து பூடு முளைக்குது, ரெகுலராக க்ளீன் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக சல்லி எடுத்துகிட்டு வந்து போடுச்சுங்க. அந்த சல்லிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, பெயிண்டிங்க்கு ஒரு ஐயாயிரரூவா. இதுதான் மொத்த செலவேங்க இதில். இந்த கிணத்துல அங்கங்கே ஒரு ஹோல் வச்சு ஒரு பைப் சொருவி விட்டுருக்கோம் இல்லைங்களா? அந்த பைப் எதுக்காக அப்படின்னா தண்ணி கிணத்துல நிறைஞ்சு ரொம்ப செழிச்சிருச்சு அப்படின்னா வெளியே போகிறதுக்காகங்க. பாருங்களேன், இந்த பைப்பெல்லாம் அதுக்கு தான். இந்த கிணத்துலையும் வச்சுருக்காங்க, அந்த கிணத்துலையும் வச்சுருக்காங்க. இது கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் வச்சதுங்க. உள்ள எல்லா கிணத்துலையுமே இது சைடில் வச்சுருவாங்கங்க. பாம்பேரி ரொம்ப ஊறிக்கிட்டே இருந்தால் இதாயிரும் அப்படிங்கிறக்காக அங்கங்கே ஒரு ஓட்டை போட்டு ஓசை சொருவிடுவாங்கங்க. பாருங்களேன், சுற்றியும் ஜல்லி போட்டு மெத்தி விட்டுருக்கு. அப்பவும் எத்தனை செடிங்க முளைச்சிருக்குன்னு பாருங்களேன். இது காட்டில் இருக்கிற கிணறுங்க. போக்கு போகாது, ரொம்ப உரம்பு எடுக்காது. அதனால இதை சேர்த்திக்கிட்டோங்க. இதுதாங்க எங்கள் காட்டோட ஓவர் வியூ. இதுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வந்திருக்குங்க இந்த கிணத்துக்கு, கருங்கல் சேவருக்கு. இது ஒரு நம்ம சைஸ் கல்லையும் கட்டுவாங்க. நாங்கள் கிணத்துல உடைக்கிற கல்லையவே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோங்க.
அந்த கருங்கல்லை யூஸ்.
யூஸ் பண்ணிங்க அடகல் போட்டு ஜிக்ஜாக் டைப்பில் நல்லா டைட்டாக பிடிக்கிற மாதிரிக்கு கட்டிக்கிட்டோங்க. இதுதாங்க இந்த கிணத்துக்கு வேலை. லேபர் சார்ஜுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆறு அடிக்கே ஐம்பதாயிரத்துக்கு பேசி விடுச்சுங்க. அதுக்கு பதினாலு அடிக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு பேசி விடுச்சு. லைஃப் டைமுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இரநூறு வருஷத்துக்கு வரும் அப்படிங்கிறாங்கங்க. நாம் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துக்கு மூன்றரை லட்சம், இந்த கிணத்துக்கு ஒன்று அறுபது வந்ததுங்க. இது ஆறு அடி, அது பதினாலு அடிங்க. இவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோவும் முடிச்சுக்கிறேங்க. இன்னத்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்ததா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எது மாதிரிக்கு வீ வீடியோ எங்கிட்ட எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, வீட்டுக்கு கிளம்பலாங்க காட்டிலிருந்து. பாய்.